மிக முக்கியமான ஒரு விவாதம் அமெரிக்காவிலே ஜார்ஜியா மாநிலத்தில் அட்லாண்டாவில் நடைபெற்றது. அதாவது எதிர்வருகிற நவம்பர் மாதம் அமெரிக்காவிலே அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த அதிபர் தேர்தலிலே ஒருபுறம் தற்போது இருக்கிற ஜனாதிபதி ஜோ பைடன் போட்டியிட இருக்கிற அதே நேரத்தில் மறுபுறமாக முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிட இருக்கிறார். முதல்ல டொனால்ட் ட்ரம்ப்னா யாருங்கிறதுல நமக்கு தெரியும். இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் இந்த யுத்தத்தில் அமெரிக்கா முழுவதுமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய ஸ்டாண்டும் நமக்கு தெரியும். இந்த இரண்டு பேருடைய ஒவ்வொரு விதமான ஸ்டாண்ட் இருந்தாலும் மிக முக்கியமாக டொனால்ட் ட்ரம்ப்னா நமக்கு யார் என்பது உலகத்திற்கே தெரியும். அதாவது நம்ம அடிக்கடி இந்த நார்த் கொரியாவை பற்றின செய்திகள் எல்லாம் கேள்விப்படுவீங்க. வடகொரியா, வடகொரியாவினுடைய ஜனாதிபதி எப்படிப்பட்டவருங்கிறத ஊடகங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னா அது சரியா பிழையாங்கிறத அனலைஸ் பண்றது ரொம்ப கடினம். ஏன்னா வடகொரியாவினுடைய செய்திகள் வெளியே வருவது ரொம்ப ரேர். இருந்தாலும் வடகொரிய ஜனாதிபதி என்பவர் தன்னுடைய எதிரிகளாக இருந்தாலும் சரி, தன்னை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தனக்கு எதிரானவர் என்று ஆகிவிட்டால் அவர்களை மிக கொடூரமாக அழிப்பார் என்கிற செய்திகளை எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்த்திருப்பீங்க. இந்த லிஸ்டில் இவருக்கு சரிசமனாக ஒருவரை நிறுத்த முடியும்னா அவர் யாரா இருப்பான்னு கேட்டா இந்த டொனால்ட் ட்ரம்பாகத்தான் இருக்க முடியும். டொனால்ட் ட்ரம்பால அந்த மாதிரி அவர் கொடுக்கிற மாதிரி தண்டனைகளை கொடுக்க முடியலைன்னாலும் அந்த மாதிரி காரியங்களை செய்யலைன்னு சொன்னாலும் டொனால்ட் ட்ரம்ப்ங்கிறவர் எந்த ஒரு காரியத்தையும் சிந்தித்து அடுத்த கணம் செய்யக்கூடிய ஒரு கேஸ் இல்லை. தற்போது தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்த தேர்தல் தொடர்பான முதலாவது விவாதம் தான் ஜார்ஜியா மாநிலத்தினுடைய அட்லாண்டாவில் நடைபெற்றது. விவாதம் நடைபெறுவதற்கு அந்த அரங்கத்திற்கு வெளியிலே ஒரு பாரிய ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறைய பேர் கையில வச்சுக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான போஸ்டர் இது. இந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் எப்படி இருக்கிறார், ஜோ பைடன் எப்படி இருக்கிறார்ங்கிறது தெரியும். டொனால்ட் ட்ரம்புக்கு முன்னாடி நோ ஃபேசிஸ்ட் ட்ரம்ப் என்ற வார்த்தையும், ஜோ பைடனுக்கு முன்பதாக நோ ஜினசைட் ஜோ அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் குறிப்பிடப்பட்ட இந்த பதாகைகளை தான் நிறைய பேர் கையிலே வைத்துக் கொண்டிருந்தார்கள். காரணம் என்னன்னா ரெண்டு பேருமே இவன் நம்பர் ஒன் இனவாதி என்று சொன்னா இவர் நம்பர் ஒன் இன படுகொலையாளி என்பதை அந்த மக்கள் காட்டி இருக்கிறார்கள். ஏன்னா இப்பொழுது காசாவில் நடக்கிற அனைத்துக்கும் பின்னணியாக இவர் இருக்கிறார் என்பதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையை வைத்துக் கொண்டுதான் இந்த விவாதமும் நடைபெற்றது. இந்த விவாதம் சிஎன்என் தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அல் ஜசீரா அதை எடுத்து அவர்களும் ரீடெலிகாஸ்ட் பண்ணி இருக்கிறார்கள். அதிலும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த விவாதத்தில் மிக முக்கியமான கருப்பொருளாக மாற்ற முயற்சிக்கப்பட்ட விவகாரம் பாலஸ்தீன விவகாரம். என்னன்னு தெரியல. இந்த விவாதத்தை கவனிக்கும் போது ஒரு விஷயம் நம்ம உணர முடிந்தது. இந்த ரெண்டு பேருமே பாலஸ்தீனத்தை வைத்துத்தான் தங்களுடைய கருத்தாடல்களை அதிகமாக முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு கட்டத்தில் ஜோ பைடனை பார்த்து டொனால்ட் ட்ரம்ப் வைத்த ஒரு விமர்சனம் என்னன்னா, நீங்கள் மிக மோசமான பலஸ்தீன்காரனை போல் இருக்கிறீர்கள் என்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருந்தார். இன்றைக்கு சர்வதேச மட்டத்திலே மிக கேவலமாக இவரை பற்றி பேசப்படுகிற ஒரு செய்தியாக அது மாறி இருக்கிறது. பாலஸ்தீன மக்களை தீயவர்களாக கெட்டவர்களாக இவர் சித்தரித்துக் கொண்டிருந்தார். இதே நேரத்தில் இந்த பக்கம் ஜோ பைடனை பொறுத்தவரையில அவர் ஹமாஸை மிக மோசமாக காண்பித்து தன்னுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார். இரண்டு தரப்பிலும் இப்படியான வாத பிரதிவாதங்கள் நடக்கிற நேரத்தில் பாலஸ்தீனம் தொடர்பான பல கேள்விகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் பதிலளிக்காமல் தவிர்ந்து கொண்ட காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிந்தது. இந்த நேரத்தில் தான் ஜோ பைடன் சொன்ன மிகப்பெரிய பொய் என்னன்னு சொன்னா, நாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம், ஹமாஸை தவிர மற்ற அத்தனை பேரும் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இந்த செய்தி பொய்யான செய்திங்கிறது அனைத்து பார்வையாளர்களுக்கும் தெரிந்திருக்கும். ஏன் தெரிஞ்சிருக்கும் என்று கேட்டா, அமெரிக்கா கொண்டு வந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை முதன்மையாக ஆதரித்ததே ஹமாஸ் தான். நாங்க ரெடின்ட்டாங்க. என்ன பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் வேணும்னு கேட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன பார்க்கறாங்கன்னா, தலையை தடவி ஒரு ஆறு வீக்குக்கு சீஸ்ஃபயரை கொண்டு வந்துடலாம்னு நினைச்சாரு, அது சாத்தியப்படலை. எனவே பச்சையான ஒரு பொய்யை இந்த விவாதத்தில் அவர் சொன்னார். அது பொய் தான் என்பதை இன்றைக்கு அல் ஜசீராவும் கோடிட்டு காட்டி இருக்கிறது. இந்த சம்பவம் இன்றைய விவாதத்திலே மிக காரசாரமாக எடுபட்டாலும் அல் ஜசீராவினுடைய ஒரு குறிப்பு பிரகாரம் இன்றைக்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த விவாதத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருந்த நடுவர்கள் இருவரும் பல நேரங்களில் காசாவில் அநியாயம் நடக்கிறது, காசாவில் ஜினசைட் நடக்கிறது, காசாவில் அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள், இதை பற்றிய உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்கிறதை கேட்க முனைந்தாலும் அவர்களுடைய கேள்விகளை கண்டும் காணாமல் இரண்டு பேரும் கடந்து சென்றார்கள் என்பதை இன்றைக்கு அல் ஜசீரா சுட்டிக்காட்டி இருக்கிறது. ஏன்னா இவங்களை பொறுத்தவரை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அமெரிக்க தேர்தலுடைய விளையாட்டு களமாக காசா மாறி இருக்கிறது என்றால் அதை நம்மளால் ஜீரணிக்க முடியுதா? அந்த மக்களை கொல்வதை அரசியல் பிரச்சாரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரை பொறுத்தவரை இன்னைக்கு முழுக்க முழுக்க காசாவுக்கு எதிராக, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே பேசினார். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இஸ்ரேலை ஆதரிச்சோம் என்று சொன்னா இனவாத ரீதியிலான எல்லா வாக்குகளும் தனக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறார். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஹமாஸை எதிர்த்து பாலஸ்தீனத்துக்கு லைட்டா சப்போர்ட் ஆகிற மாதிரி சப்போர்ட் ஆகி இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கொடுத்தோம்னா இந்த பக்கம் முஸ்லீம்கள், அமெரிக்க முஸ்லீம்கள், அமெரிக்க பாலஸ்தீன ஆதரவாளர்களுடைய வாக்குகளும் கிடைக்கும். அந்த பக்கமாக இஸ்ரேலுடைய ஆதரவு அவர்கள் சார்ந்தவர்களுடைய யூதர்களுடைய வாக்குகளும் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது அமெரிக்காவினுடைய தேர்தலில் என்பது மிக முக்கியமான அம்சமாக தற்போது மாறி இருக்கிறது. இந்த மாதிரியான செய்திகள் வந்திருக்கும் போதுதான் இன்றைய தினம் இஸ்ரேலுக்கான பங்கர் பஸ்டர் பாம்களை நாங்கள் மீண்டும் அனுப்ப இருக்கிறோம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அமெரிக்காவில் இருந்து. ஏற்கனவே இந்த பங்கர் பஸ்டர் பாம்புகள், பங்கர்களை அழிக்கிறோம்ங்கிற பேர்ல ஒரு பாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு தொடக்கம் ரெண்டாயிரம் பவுண்டுகள் பாரம் இருக்கக்கூடிய குண்டுகள், அது அத்தனையும் வெடிமருந்துகள். அப்படியான வெடிமருந்துகள் எல்லாம் அங்கே பயன்படுத்தப்பட்டால் அங்கே அந்த நாட்டை இனி ஜென்மத்துக்கு எடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு அழிவுகள் வந்து சேரும். அதற்கு அனுமதி கொடுக்க இருப்பதான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏன்னா தேர்தல் பிரச்சார களமாக தற்போது எல்லாமே மாறிவிட்டதால் அவர்கள் எப்படியாவது யாரை வென்றெடுத்தாவது ஆட்சியில் அமர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அமெரிக்க தேர்தல் களத்தினுடைய சுருக்கமான விவகாரமாக இருக்கிறது.